ஹாய் ரியா ஃபேமிலிஸ், இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்துட்டு ஃப்ரைடேவே பிளான் பண்ணியாச்சு, மாதேஸ்வரன் மலை கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். பட் எங்களால் ஃப்ரைடே நைட்டு கிளம்ப முடியல, சாட்டர்டே மார்னிங் தான் கிளம்புனோம். நாங்கள் பார்த்திங்கன்னா மார்னிங் 8 ஓ கிளாக் வீட்டிலேருந்து கிளம்புனோம். கோயிலுக்கு ரீச் ஆகும்போது பார்த்திங்கன்னா 12 ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஏன் இவ்வளோ லேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் வந்துட்டு ஹில்ஸ் ஏரியா நல்லா ஜாலியாக சுற்றி பார்த்துட்டே போகலாம் அப்படின்னு சொன்னதுனால நம்ம மெதுவாக நாங்கள் சுற்றி பார்த்துட்டே தான் வந்தோம். நிறைய காடு செம்மையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே, கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. மரங்களெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, மங்கீஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் டிபார்ட்மெண்ட்டில் தானே ஒர்க் பண்ணுறாரு, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில். ஸோ இந்த ஏரியாவுக்குலாம் நிறைய டைம் அவங்க வந்திருக்காங்களா, அவங்களுக்கு ஓகே. பட் ஹில்ஸ் ஏரியா அப்படிங்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் ஜர்க்காக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் நாங்கள் வேறு பிளானில் இருந்தோம், ஈசா போகலாம் அப்படின்னு பிளானில் இருந்தோம். சடனாக ஈசா வந்துட்டு நெக்ஸ்ட் வீக் போய்க்கலாம், இந்த வீக் வந்துட்டு மாதேஸ்வரன் மலை டெம்பிள் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சடனாக நாங்கள் பிளான் பண்ணது தான் இந்த ட்ரிப்பு. மாதேஸ்வரன் மலை டெம்பிளுக்கு பிளான் பண்ணது என்னமோ நான் தான். பட் எனக்கு அங்கே போனதுலேருந்து நிறையா ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டு இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, செக் போஸ்ட்டில் வந்துட்டு ஒர்க் பண்ணது வந்து என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான் ஒர்க் பண்ணாங்க. ஸோ நம்ம செக் போஸ்ட் நம்ம வந்து ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிட்டாங்க. கர்நாடகா பார்டரில் வந்துட்டு ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் ஃபேமிலியோடு போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்மளது டீ போர்டு வண்டிங்களா, சரி நீங்கள் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுனால சரி போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கலர் டிஷர்ட் போட்டு ஒரு அண்ணா முன்னாடியே போயிட்டாங்க. போய் அவங்கக்கிட்ட பேசி வச்சுருந்தாங்க, இந்த மாதிரி நம்ம டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லி பேசி வச்சிட்டாங்க. அந்த அண்ணா வந்துட்டு எங்களுக்கு கையில் சைகை காமிச்சாங்க, நீங்கள் போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப thanks அண்ணா அந்த அண்ணாவுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கேருந்து தான் ஹில்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுக்கப்புறமும் ஒரு ட்விஸ்ட்டு இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 டர்னிங் தான் போயிருப்போம். 2 வளைவுலேயே பார்த்திங்கன்னா யானையை நாங்கள் பார்த்துட்டோம். அது ஒரே ஒரு வண்டி, சிங்கிள் வண்டி வந்துட்டு தான் நின்று அவங்க வீடியோ கேப்சர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் அப்போ எனக்கு அது யானைன்னு தெரியாது, சரி வேறு ஏதாவது அனிமல் இருந்திருக்கும் போல இருக்குது, அதை அவங்க வீடியோ எடுத்துகிட்ருக்காங்கன்னு நாங்கள் கேர்லெஸ்ஸாக இருந்தோம். பட் கரெக்டாக இவர் யூட்டன் போட்ட உடனே அங்கே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பெரிய யானை நின்றுட்டுருந்துச்சி. சரி உள்ளே ஒன்று இருக்க போல் இருக்குது அப்படின்னு பார்த்தா அவங்க சொன்னாங்க, இல்லை சிங்கிள் யானை தான் நிற்கிது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எங்களுக்கு நான் ஜர்க் ஆயிடுச்சு. என் ஹஸ்பண்ட் வேறு ரெடியாக இருக்காங்க, கீழே இறங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்களும் வீடியோலாம் அதை கவர் பண்ணோம். சூப்பராக இருந்துச்சு. அதாவது கோயில்லையே யானையை பார்த்துட்டு இருந்துட்டு ஒரு ஃபாரஸ்ட் காட்டுக்குள்ளே யானையை பார்க்குறோம் அப்படிங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே சேம் டைமில் வந்துட்டு கொஞ்சம் பயமும் இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்துட்டு தனியாக இருந்தால் தெரியாது, நம்ம குட்டீஸ் வேறு 2 பேர் இருக்காங்களா, நான் அப்புறம் என் ஹஸ்பண்டு, குட்டீஸ் 2 பேரும், அண்ணா, அண்ணி, அண்ணியோட சிஸ்டரு, நாங்கள் எல்லோரும் போயிருந்தோமா. ஸோ எங்களுக்கு வந்து கொஞ்சம் பயமாயிருச்சு.
இன்னும் கொஞ்சம் ஜாலியாக நிறைய பேர் போயிருந்தால் தெரிஞ்சிருக்காது. எங்கள் ஃபேமிலி மட்டும் போகவும் கொஞ்சம் யானையை தனியாக பார்க்கவும் எங்களுக்குள்ளே ஒரு பயம் வந்துருச்சு. எங்களுக்குள்ளேனா எனக்கு மோஸ்ட்லி பயம் வந்துடுச்சு, அவங்களுக்கு இருந்துச்சா என்னமோ தெரில. நல்லா அண்ணா வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டே வந்தாங்க. நீங்களும் இந்த மாதிரி யானையெல்லாம் சிங்கிளாக காட்டு யானையை தனியாக பார்த்துருக்கேன் அப்படின்னா மறக்காமல் நமக்கு ஒரு லைக் போடுங்க. பயம் இருக்குது அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் ஒரு லைக்கு போட்டுருங்க. ஸோ நான் ஒரு பயத்துலேயே தான் பார்த்தேன். ஏன்னா எனக்கு கோயில் யானைன்னா அது தெரியாது, நிறைய பேர் பக்கத்தில் இருப்பாங்க. ஸோ இது காட்டில் அப்படிங்கும்போது கொஞ்சம் பயமாக தானே இருக்கும். அந்த ஒரு பயம்தான். மற்றபடி இதே கோயில் யானைன்னா எல்லோரும் இருப்பாங்க, சரி எல்லாம் நூற்றுல நம்மளும் ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி போயிடும். இதோ நான் சொன்னேன் ஏன்னா அங்கே தான் நிற்கிது பாருங்கள். ஹஸ்பண்ட் வண்டி ரிவர்ஸில் ஓட்டுறாங்க, உங்களுக்கு தெரியுதான்றது தெரில. பட் வண்டி அங்கே ஒரு வண்டி தனியாக நிற்கிது, எங்கள் வண்டி தான் ஃபஸ்ட்டாக நிற்கிது. ஸோ அதனால் ஹஸ்பண்ட் வந்துட்டு எதுக்கும் ரெடியாகவே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை பேக்கில் விட்டுட்டாங்க. நான் வந்துட்டு அண்ணா கிட்ட கேமரா கொடுத்து நீங்கள் வீடியோ கவர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டேன். எங்கள் அண்ணா தான் வீடியோ கேப்சர் பண்ணுறாங்க. ஏன்னா நாங்கள் 3 பேர் பின்னாடி உட்காந்துட்டோம், அண்ணா தான் முன்னாடி உட்காந்துருந்தாங்க. ஸோ நாங்கள் ரொம்ப நேரமாக நின்று பார்த்தோம். எங்களுக்கு அந்த இடத்த விட்டு போகிறதுக்கே மனசு இல்லை. அந்த யானை கொஞ்சம் நேரம் அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி, என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க ஹார்ன் அடிக்கக்கூடாது, எந்த ஒரு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அப்போ அதுவாக போயிடும் அப்படின்னாங்க. என் ஹஸ்பண்ட் போகிறேன்னு தான் சொன்னாங்க, போய்க்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. நாங்கள் தான் வெயிட் பண்ணுங்கள், இந்த மாதிரியெல்லாம் வாய்ப்பு மறுபடியும் நமக்கு கிடைக்காது, ஸோ நம்ம நின்று பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் நின்னாங்க. நம்ம வண்டி மட்டும்தான் ஃபஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த பஸ்ஸு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யானை பார்த்திங்கன்னா அந்த பக்கம் திரும்பி இருந்த யானை பஸ்ஸு வந்ததுக்கப்புறம் ரோட்டை பார்த்து நின்றுச்சு. அது எங்களுக்கு ரொம்ப ஜர்க்காயிருச்சு. நான் சொன்னேன் ஹஸ்பண்ட்டை, எடோ நம்ம வண்டியை எடுத்துடலாம், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்கள் வண்டிக்கு பின்னாடி வேறு எந்த வண்டியுமே இல்லை, முன்னாடி பார்த்திங்கன்னா ஸ்கூட்டி இருக்குது. ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அப்புறம் ஹஸ்பண்ட் இருந்துட்டு பயப்படாமல் இரு, வண்டியெல்லாம் வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போகிறதுனா போகலாம் அப்படின்னாங்க. அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. லாஜிக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது, பட் தனியாக வேறு இருக்கே, சிங்கிள் யானை துரத்துற மாதிரி வீடியோஸ்லாம் நிறையா பார்த்துருக்கோம் வேறு. சரி ஓகே வீடியோ எடுத்தது போதும், நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பஸ் ஒன்று வந்துச்சுங்களா. அந்த பஸ்ஸு பின்னாடியே நம்மளும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்துட்டு அந்த பஸ்ஸு போனோடனே போயிடுச்சு. ஆனால் யானை பார்த்திங்கன்னா போகலை, அந்த சைட்லேயே நின்றுருந்துச்சு. அது வாயிலேருந்து பார்த்திங்கன்னா ஏதோ தண்ணி மாதிரி கொட்டிகிட்டே இருந்துச்சு. அது என்னன்னு தெரில, தண்ணி நிறையா வாயிலேருந்து கொட்டிகிட்டு இருந்துச்சு. நாங்களும் ஒரு பஸ்ஸு போனோடனே அது பின்னாடியே கிளம்பிட்டோம். பட் எங்களுக்கு கிளம்புற ஐடியாவே இல்லை. குட்டீஸ்லாம் பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கலாம் அப்படின்னாங்க. ஒரு பஸ்ஸு கீழே வந்துச்சு, ஒரு பஸ் மேலே போனப்பயே நாங்கள் அந்த பஸ்ஸு பின்னாடியே கிளம்பிட்டோம். ஸோ எங்களுக்கு இது வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த ஒரு தருணம் வந்துட்டு உண்மையாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
நீங்களும் என்ன மாதிரி யானையெல்லாம் தனியாக காட்டில் பார்த்தா பயப்படுவீங்களா, இல்லை நீங்கள் தைரியசாலியா அப்படிங்கிறது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, நாங்கள் யானை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். யானை மட்டும் இல்லை, யானை பார்த்தோம், மங்கீஸ் பார்த்தோம். அப்புறம் அந்த சைடு மாடெல்லாம் ஒரு மாதிரி ஒல்லியாக, கொம்பு ரொம்ப ஷார்ப்பாக ஒரு மாதிரியா இருக்குது மாடெல்லாம் அங்கே. என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க அதான் மலை மாடுன்னு சொல்லிட்டு. அப்புறம் நாங்கள் கோயிலுக்கு ரீச் பண்ணிட்டோம். ஹஸ்பண்ட்டை வளையல் கேட்டேன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வந்துட்டு ரெண்டு கைக்கு போட்டுக்கோ பாப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் ரெண்டு கைக்குமே வளையல் போட்டுக்கிட்டேன். நான் அதிகமாக கண்ணாடி வளையல் வந்து லைக் பண்ண மாட்டேன். இப்போல்லாம் கண்ணாடி வளையல்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஹஸ்பண்ட் வந்து ஆசையாக போட்டு விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் குட்டீஸை வச்சு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 6 ஓ கிளாக் போல் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இது வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நெக்ஸ்ட் வீக்கு வந்துட்டு ஈசா போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரியே நாங்கள் ஹாப்பியாக போயிட்டு வரணும். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா, பாய்.